சத்யாவின் குலு குலு ஏசி ஆஃபர். அனைத்து முன்னணி பிராண்ட் ஏசிகளும் இப்பொழுது மிக குறைந்த இஎம்ஐயில். முந்துங்கள் உங்கள் சத்யா.
முரசொலியும் உதயசூரியனும் பிரிக்கவே முடியாது. பக்கத்து பக்கத்துல தான் இருக்கும். அதுக்கு பக்கத்துல ஒரு பட்டன் இருக்கும். அந்த பட்டன்ல நீங்க போடுறீங்க ஒரு ஓட்டு, அதுதான் நம்ம மோடிக்கு வைக்கிற வேட்டு. இப்ப நான் வாக்குறுதி கொடுத்துட்டேன். நான் சொன்னா சொன்ன சொல்ல காப்பாத்துவேன். நான் கலைஞர் பேர சொன்னா சொன்னதுதான். நாலாம் தேதி காலையில தொலைக்காட்சி ஓபன் பண்ணி பார்ப்பேன், ஆன் பண்ணி பார்ப்பேன். அஞ்சு லட்சத்துக்கு கீழே குறைஞ்சது அப்புறம் எனக்கு கெட்ட கோபம் வந்துடும். அந்த ஆள் பேர்லாம் சொல்லாதீங்க, அதெல்லாம் அந்த அளவுக்கு வர்த்தே கிடையாது. அவன் ஆட்டு ஆட்டுக்குட்டி புளிக்க சமம். அதாவது பொய் சொல்றவன சொல்லுவோம், வாயில நல்லா வடை சுடுறான்னு. திரு மோடி இருக்காருல்ல, வாயில வடை சுட்டு மத்தவனுக்கு கொடுக்க மாட்டாரு. அந்த வடையை அவரே சாப்பிட்டுருவாரு. நடுவுல மூணு சேர் இருந்துச்சு, ஒரு டேபிள் இருந்துச்சு. நான் எப்படி அவங்க காலில் போய் உள்றது, அதனாலதான் நான் தவழ்ந்து தவழ்ந்து போனேன் அப்படின்னு கொஞ்சம் கூட வெக்கம் இல்லாம சூடு சொரணை இல்லாத கேடு கெட்ட வெக்கம் கெட்ட முன்னாள் முதலமைச்சர் தான் திரு பாதம் தாங்கி பழனிசாமி. நான் சவால் விடுறேன் திரு ஒன்றிய பிரதமர் அவர்களே, நீங்க தமிழ்நாட்டிலே வந்து குடியிருந்தாலும் தங்குனாலும் உங்களை தமிழ்நாட்டுல ஒரு தொகுதியில கூட ஒன்றிய பாஜக அரசு, உங்களுடைய பாஜக கட்சி ஒரு தொகுதியில கூட என்னுடைய தமிழ்நாட்டு மக்கள் உங்களுக்கு வெற்றி வாய்ப்பை கொடுக்க மாட்டாங்க. எங்களுக்காவது குழந்தை தான் பிறக்கல, உங்களுக்கு இன்னும் கல்யாணமே ஆகல. ஏன்னா நீங்க ஏன்னா நீங்க பிஜேபியோட வச்சிருக்கிறது கள்ளக்காதல். உதயசூரியன் சின்னத்துல ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வாக்குச்சாவடிக்கு போனீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சுலபமான வேலை. முதல் வாக்குப்பட்டி ரெண்டாவது பேர் நம்முடைய வெற்றி வேட்பாளர் அண்ணன் முரசொலியுடைய பெயர் இருக்கும். அதுக்கு பக்கத்துல நம்முடைய வெற்றி சின்னம் உதயசூரியன் இருக்கும். முரசொலியும் உதயசூரியனும் பிரிக்கவே முடியாது, பக்கத்து பக்கத்துல தான் இருக்கும். அதுக்கு பக்கத்துல ஒரு பட்டன் இருக்கும். அந்த பட்டன்ல நீங்க போடுறீங்க ஒரு ஓட்டு, அதுதான் நம்ம மோடிக்கு வைக்கிற வேட்டு. வேட்டு வச்சிருவோமா? ஏன்னா மோடி நமக்கு நிறைய முறை வேட்டு வச்சிருக்காரு. அவருக்கு நாம திருப்பி திருப்பி வேட்டு வச்சாதான் திருந்துவாரு. போன அதே மாதிரி போன நாடாளுமன்ற தேர்தலில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் அண்ணன் பழனி மாணிக்கம் அவர்களுக்கு வாக்கு சேகரிக்க நான் வந்திருந்தேன். கிட்டத்தட்ட மூணு லட்சத்தி அறுபத்தி ஒன்பதாயிரம் வாக்கு வித்தியாசத்துல அவர் வெற்றி பெற வச்சீங்க. இந்த வெற்றிக்கு நான் இந்த நேரத்தில் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்த வெற்றிக்கு முழு காரணம் இங்க வந்திருக்கக்கூடிய கழக நிர்வாகிகள், கூட்டணி கட்சி தொண்டர்கள் நீங்க தான். அதற்கு இந்த நேரத்தில் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஆனா இந்த முறை அந்த வாக்கு வித்தியாசம் அதை விட அதிகமா இருக்கு. ஏன்னா சென்ற முறை நம் உங்களுக்கு தெரியும், நம்முடைய எதிராளிகள் எல்லாம் ஒரே அணியில திரண்டு வந்தாங்க. அப்பவே நம்ம அவங்க எல்லாம் ஓட ஓட அடிச்சு விரட்டணும். இந்த முறை எவ்வளவு? அஞ்சு லட்சமா? சொல்லிட்டு போயிடக்கூடாது.
இருந்து வேலை செய்யணும், பிரச்சாரம் பண்ணணும். நான் உங்களுக்கு ஒரு சவால் விடுறேன், நான் உங்களுக்கு இப்போ ஒரு வாக்குறுதி கொடுக்கறேன். நீங்க சொன்ன மாதிரி நம்முடைய முரசொலி அவர்களை உதயசூரியன் சின்னத்துல வாக்களிச்சு குறைஞ்சது அஞ்சு லட்சம் வாக்கு வித்தியாசத்துல நீங்க ஜெயிக்க வச்சுட்டீங்கன்னா, அப்படி நீங்க ஜெயிக்க வச்சுட்டீங்கன்னா, வெற்றி பெற வச்சுட்டீங்கன்னா, நான் அடிக்கடி வருவேன். அடிக்கடி வர்றதா தஞ்சாவூர் மாவட்டம். நான் உங்களுக்கு உறுதிமொழி கொடுக்கிறேன், மாசத்துக்கு ரெண்டு முறை பாராளுமன்ற தொகுதிக்கு வந்து தஞ்சாவூருக்கு வந்து உங்களோட தங்கி உங்களுடைய பாராளுமன்ற கூட வச்சு உறுப்பினர் கூட வச்சுக்கிட்டு, உங்களுடைய மாவட்ட அமைச்சர், உங்களுடைய மாவட்ட செயலாளர் கூட வச்சுக்கிட்டு இந்த நாடாளுமன்ற தொகுதிக்கு என்னென்ன தேவையோ, உங்களுக்கு என்னென்ன வசதிகள் தேவையோ அத்தனையும் முதலமைச்சர் கொண்டு போய் சேர்த்து அனைத்தையும் நூறு சதவீதம் செய்து கொடுக்கின்ற இந்த பணிகள்ல நான் முழு மனசோட ஈடுபடுவேன். இப்ப நான் வாக்குறுதி கொடுத்துட்டேன். நான் சொன்னா சொன்ன சொல்ல காப்பாத்துவேன். நான் கலைஞர் பேர சொன்னா சொன்னதுதான். இப்போ நீங்க வாக்குறுதி கொடுக்கணும். ஏன்னா நீங்களும் கலைஞர் பேரன் தான், நீங்களும் தந்தை பெரியாருடைய பேரன்கள் தான், நீங்களும் பேரறிஞர் அண்ணாவுடைய பேரன்கள் தான். நாம அத்தனை பேரும் ஒரே குடும்பம். மோடி சொல்றாருல்ல திமுக குடும்ப ஆட்சின்னு. ஆமா, குடும்ப ஆட்சி தான். ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுமே கலைஞருடைய குடும்பம் தான். நீங்க ஒவ்வொருத்தரும், நாம ஒவ்வொருத்தரும் லட்சிய பேரன்கள், கலைஞருடைய கொள்கை பேரன்கள், தந்தை பெரியாருடைய கொள்கை பேரன்கள். இப்போ நீங்க நமக்கு இருக்கக்கூடிய ஒரே லட்சியம், ஒரே கொள்கை, திராவிட முன்னேற்ற கழகத்தை தமிழ்நாட்டுல நாற்பதுக்கு நாற்பது நம்முடைய கூட்டணியை ஜெயிக்க வைக்கணும். ஒன்றிய பாசிச பாஜக அரச, மோடி அரச துரத்தி அடிக்கணும். இது மட்டும்தான் நம்மளுடைய ஒரே வேலை. செஞ்சு காட்டுவோமா? அஞ்சு லட்சம் நிச்சயம். நாலாம் தேதி காலையில தொலைக்காட்சி ஓபன் பண்ணி பார்ப்பேன், ஆன் பண்ணி பார்ப்பேன். அஞ்சு லட்சத்துக்கு கீழே குறைஞ்சது அப்புறம் எனக்கு கெட்ட கோபம் வந்துடும். அந்த உரிமையோட சொல்றேன். அதே போல நம்முடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தல்ல கழக வேட்பாளர் உங்களுடைய மண்ணின் மைந்தன் மாண்புமிகு டி ஆர் பி ராஜா அவர்களுக்கு வாக்கு சேகரிச்சு வந்தேன். அப்போ அவரை கிட்டத்தட்ட முப்பத்தி எட்டாயிரம் வாக்கு வித்தியாசத்துல மிகப்பெரிய வெற்றியை பெற்று பெற்றுக் கொடுத்தீங்க. அதற்கு இந்த நேரத்தில் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அதற்காகத்தான் தலைவர் வந்து இப்ப அவருக்கு அமைச்சர் பொது பொறுப்பும் கொடுத்திருக்கு கொடுத்து இந்த தஞ்சை மாவட்டத்திற்கு மிகப்பெரிய ஒரு கௌரவத்தை கொடுத்திருக்கிறாரு. அவர் இப்ப தஞ்சை மாவட்டத்துக்கு மட்டும் பொறுப்பு அமைச்சர் அமைச்சர் கிடையாது. அந்த ஆள் பேர்லாம் சொல்லாதீங்க, அதெல்லாம் அந்த அளவுக்கு வர்த்தே கிடையாது. அவன் ஆட்டு ஆட்டுக்குட்டி புளிக்க சமம். பெண்கள் உள்ள வந்திருக்கீங்க, உங்ககிட்ட ஒன்னே ஒண்ணு கேக்குறேம்மா. ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு பத்து வருஷத்துக்கு முன்னாடி கேஸ் சிலிண்டர் விலை எவ்வளவுமா?
மகளிர் நீங்க சொல்லுமா. நானூத்தி ஐம்பது ரூபா இருந்துச்சுமா ரெண்டாயிரத்தி பதினாலு, பத்து வருஷத்துக்கு முன்னாடி கேஸ் சிலிண்டர் விலை நானூத்தி ஐம்பது ரூபா. இப்போ எவ்வளவுமா கேஸ் சிலிண்டர் விலை? ஆயிரத்தி ஆயிரத்தி இருநூறு. ஏத்துனது யாரு? அந்த அளவுக்கு தெளிவா இருக்கீங்கல்ல. ஆஹ் ஏத்துனது மோடியுடைய அரசு. இப்போ தேர்தல் வருதுன்னு நாடகம் ஆடுறாரு, உங்களை எல்லாம் ஏமாத்துறாரு, வாயில நல்லா வடை சுடுவாரு. நம்ம சொல்லுவோம்ல, அதாவது பொய் சொல்றவன சொல்லுவோம் வாயில நல்லா வடை சுடுறான்னு. திரு மோடி இருக்காருல்ல, வாயில வடை சுட்டு மத்தவனுக்கு கொடுக்க மாட்டாரு, அந்த வடையை அவரே சாப்பிட்டுருவாரு. அந்த அளவுக்கு பயங்கரமான முத பிரதமர் தான் திரு நரேந்திர மோடி அவர்கள். இப்போ மகளிருக்கு பரிசு தொகைன்னு நூறு ரூபா கம்மி பண்ணிருக்காருமா. ஏத்துனது எவ்வளவு? எட்நூறு ரூபாய் ஏத்திட்டு இப்ப நூறு ரூபாய் கம்மி பண்ணிருக்காரு. ஏமாந்துருவீங்களா? ஏமாறாதீங்க. நம்மளோட தலைவர் தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்காரு, நாம இந்தியா கூட்டணி ஆட்சி அமைச்சதுன்னா கேஸ் சிலிண்டர் விலை, ஒரு ஒரு கேஸ் சிலிண்டர் விலையும் ஐநூறு ரூபாய்க்கு நான் தரேன்னு தலைவர் வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். கொடுப்பார் நம்பிக்கை இருக்கா? நிச்சயம் இருக்கா? மக்களுடைய ஆதரவை பெற்று, மக்களுடைய அன்பை பெற்று, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர். அவர் ஒன்னும் யார் கால்லயும் விழுந்து டேபிள் சேர் கடையில பூந்து போய் முதலமைச்சர் ஆகல. நான் யார சொல்றேன்னு தெரியுதா? ஞாபகம் இருக்கா? ஞாபகம் இருக்கா அம்மா? அது யாருன்னு? கீழே படுத்திருக்காரு யார் தெரியுதா? முட்டி போட்டிருக்காரு யார் தெரியுதா? ஆஹ் தலைவர் வந்து அவருக்கு செல்ல பேரே வச்சுட்டாரு. இனிமே நான் உங்களை எடப்பாடி பழனிசாமி தான் கூப்பிட மாட்டேன், ஊர் பேருக்கு அசிங்கம். அந்த ஊருக்காரனே சொல்றான், தயவு செய்து எடப்பாடி பழனிசாமின்னு கூப்பிடாதீங்க. தலைவர் பேர் வச்சுட்டாரு பாதம் தாங்கி பழனிசாமி. என்ன பண்ணிட்டு இருக்காருமா? என்ன பண்ணிட்டு இருக்காரு? கீழே படுத்திருக்கிறது யாருன்னு தெரியுதா? முன்னாள் முதலமைச்சர். என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு தெரியுதா? பாத பூஜை எல்லாம் கிடையாது. அவர் காலை வாரி விடுவார் தவிர பாத பூஜை எல்லாம் பண்ண மாட்டாரு. சில்லற, வெறும் சில்லறை தேடிட்டு இருக்காரு. பாக்கெட்ல இருந்து சில்லறை விழுந்துருச்சு, சில்லறை தேடிட்டு இருக்காரு. இப்போ இதை விட ஒரு கேவலமான ஒரு எதிர்கட்சி தலைவர், முன்னாள் முதலமைச்சரை தமிழ்நாட்டு வரலாற்றில் இல்லம்மா, இந்திய வரலாற்றில் இல்ல, உலக வரலாற்றிலே யாரும் பார்த்தது கிடையாது இப்படிப்பட்ட ஒரு கேவலமான ஒரு முதலமைச்சரை. இப்படித்தான் இப்படிதாம்மா அவர் முதலமைச்சரானாரு. இதுக்கு இதை நான் சொன்னா இப்போ பெருமையா வேற சொல்றாரு. அத பத்திரிகையாளர் போய் கேக்குறாங்க, என்னங்க உதயநிதி வந்து நீங்க வந்து தவழ்ந்து போன போட்டோவை காட்டுறாரு, போய் இப்படி பண்ணிருக்கீங்களே அப்படின்னு கேட்டா அதுக்கு என்ன தெரியுமா பதில் சொல்றாருமா? தலைவர் அவர்கள் முதலமைச்சரானாங்க. அதாவது இந்தியாவிலே ஒரு முன்னாள் முதலமைச்சர் கொஞ்சம் கூட ஒரு வெக்கம் சூடு சொரணை இல்லாம கேக்குறாங்க, பத்திரிகையாளர் கேக்குறாங்க, என்னங்க நீங்க இப்படி முதலமைச்சர் ஆயிட்டீங்கன்னு. அவர் என்ன தெரியுமா சொல்றாரு? ஆமா, அதுல என்ன தப்பு இருக்கு?
ந- நடுவுல மூணு சேர் இருந்துச்சு, ஒரு டேபிள் இருந்துச்சு. நான் எப்படி அவங்க காலில் போய் விழுறது, அதனாலதான் நான் தவழ்ந்து தவழ்ந்து போனேன் அப்படின்னு கொஞ்சம் கூட வெக்கம் இல்லாம சூடு சொரணை இல்லாத ஒரு கேடு கெட்ட வெக்கங்கெட்ட முன்னாள் முதலமைச்சர் தான் திரு பாதம் தாங்கி பழனிசாமி. அவர் தமிழ்நாட்டு அவர் செய்யாத துரோகம் கிடையாதுமா. அதாவது அந்த அம்மா சசிகலா அம்மாவோட காலை புடிச்சு முதலமைச்சராகி அந்த அம்மா ஜெயிலுக்கு அடுத்த நிமிஷம் கேள்வி கேட்டாருமா, யார் இந்த சசிகலா, நீயா என்ன முதலமைச்சர் ஆக்கணும்னு கேட்டாருமா. அவரு சசிகலாவுக்கும் நம்பிக்கை துரோகி, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுக்கும் நம்பிக்கை துரோகி. ஏன்னா இந்த பத்து வருஷத்துல பாஜகவோட சேர்ந்துகிட்டு தமிழ்நாட்டுடைய அனைத்து மாநில உரிமைகளையும் ஒன்றிய அரசு கிட்ட அடகு வச்சவர் தான் திரு பாதம் தாங்கி பழனிசாமி. நாம இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கோம். ஆனா எதிர் என்ன சொல்றாங்க, ஒன்றிய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் பத்து வருஷமா இந்தியாவை ஆண்டுட்டு இருக்கார். பத்து வருஷமா தமிழ்நாட்டுக்கு ஏதாவது செஞ்சாரா? பத்து வருஷமா தமிழ்நாட்டுக்கு ஏதாவது செஞ்சாரா? வந்து எட்டி பார்த்தாரா? தேர்தல்ல மட்டும் வருவாரு. இப்ப வ- கொட- இப்ப கடந்த பதினஞ்சு நாளா இங்கேதான் சுத்திட்டு இருக்காரு, இங்கேதான் சுத்திட்டு இருக்காரு. அடுத்து இன்னும் ரெண்டு நாள்ல வராராம். நான் சவால் விடுறேன் திரு ஒன்றிய பிரதமர் அவர்களே, நீங்க தமிழ்நாட்டிலே வந்து குடியிருந்தாலும் தங்குனாலும் உங்களை தமிழ்நாட்டு ஒரு தொகுதியில கூட ஒன்றிய பாஜக அரசு, உங்களுடைய பாஜக கட்சி ஒரு தொகுதியில கூட என்னுடைய தமிழ்நாட்டு மக்கள் உங்களுக்கு வெற்றி வாய்ப்பை கொடுக்க மாட்டாங்க. எங்களுடைய தமிழ்நாட்டு மக்கள் சுயமரியாதை மிக்க மக்கள். எங்களுக்கு நீங்க மரியாதை கொடுத்தா நாங்க மரியாதை கொடுப்போம். எங்களுக்கு மரியாதை குறைவா கொடுத்தீங்கன்னா, எங்களை தரம் தாழ்ந்து நடத்துனீங்கன்னா உங்களை தூக்கி போட்டு மிதிப்போம். அதத்தான் அதத்தான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நாம செஞ்சோம். நாற்பத்து நாற்பது தொகுதியில புதுச்சேரி தமிழ்நாடு நாற்பது தொகுதியில முப்பத்தொன்பது தொகுதி ஜெயிச்சோம். அதாவது திரு எடப்பாடி பழனிசாமி இப்ப சொல்றாரு, அதாவது நம்ம போட்டி போடுறோம், திமுக கூட்டணி, மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி, இந்தியா கூட்டணின்னு பேர்ல தனியா போட்டி போடுது. பாஜகவும் இன்னொரு கட்சியும் தனியா கூட்டணி போட்டு அவங்க போட்டி போடுறாங்க. அதிமுக யாரோட கூட்டணியில இருக்காங்கன்னு அவங்களுக்கே தெரியல. தினம் தினம் ஒரு ஒரு கட்சி வருது, ஒரு ஒரு போகுது. நேற்று அவர் கேட்கிறாரு, என்ன சொல்றாரு தெரியுமா? இன்னும் நம்மளை பார்த்து கேட்கிறாரு, திமுக கூட்டணி தலைவரை பார்த்து கேட்கிறாரு, இன்னும் குழந்தையே பிறக்கல, அதுக்குள்ள ஏன் பேர் வைக்கணும், யார் உங்களுடைய பிரதமர் வேட்பாளர் அப்படின்னு கேட்கிறாரு. நான் திருப்பி கேட்டா உங்களால பதில் சொல்ல முடியுமா? சொல்லுவாரு, மோடின்னு சொல்லுவாரு. வேற யார் பேரை சொல்லுவாரு? வேற யார் பேரை சொல்றதுக்கு ஒரு தைரியம் இருக்கா? எங்களுக்காவது குழந்தை தான் பிறக்கல, உங்களுக்கு இன்னும் கல்யாணமே ஆகல. ஏன்னா நீங்க ஏன்னா நீங்க பிஜேபியோட வச்சிருக்கிறது கள்ளக்காதல். நான் இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வந்தாருமா, நான் மோடிக்கு ஒரு செல்ல பேர் வச்சிருக்கேம்மா, தப்பான பேர்லாம் இல்ல, கெட்ட பேர்லாம், கெட்ட வார்த்தை எல்லாம் கிடையாது. சரிம்மா, சரிம்மா, பாட்டிமா தண்ணி கொடுங்க. அவருக்கு ஒரு செல்ல பேர் வச்சிருக்கேன். உங்ககிட்ட எல்லாம் நான் விரும்பி வேண்டி கேட்டுக்கொள்கிறேன், நீங்க இனிமே எல்லாருமே இனிமே அவரை அந்த பேரை சொல்லிதான் கூப்பிடணும், சரியா? இதுதான் இதுதான் நம்முடைய ஒன்றிய பிரதமருக்கு நம்ம வச்சிருக்கக்கூடிய செல்ல பேர். என்னது இது? இனிமே அவர் என்னன்னு கூப்பிடணும்? மிஸ்டர் இருபத்தி ஒன்பது பைசா. மரியாதையா கூப்பிடுங்க, செல்லா காசுதான். ஆனா இனிமே அவரை மிஸ்டர் இருபத்தி ஒன்பது பைசான்னு தான் நம்ம கூப்பிடணும். ஏன்னு ஒரு காரணமும் சொல்லிடுறேன், அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. என்ன காரணம்னா, நாம ஒன்றிய அரசுக்கு ஜிஎஸ்டி வரியா ஜிஎஸ்டி வரியா தமிழ்நாட்டுல இருந்து ஒவ்வொருத்தரும் ஒரு ரூபா கட்டுறோமா? குட்ஸ் அண்ட் சேல்ஸ் டாக்ஸ்ன்னு ஒரு ரூபா கட்டுறோம். ஆனா நம்ம தமிழ்நாட்டுக்கு ஒன்றிய அரசு திரு இருபத்தி ஒன்பது பைசா எவ்வளவு தெரியுமா திருப்பி தராரு? நாம கொடுக்கறது ஒரு ரூபா ஒன்றிய அரசுக்கு, திருப்பி அவர் நமக்கு எவ்வளவு தெரியுமா தராரு? வெறும் இருபத்தி ஒன்பது பைசா. ஆனா பாருங்க, உத்தரப்பிரதேச மாநிலம், அது பாஜக ஆளுகின்ற மாநிலம். அங்க முதலமைச்சர் பெயர் வந்து திரு யோகி ஆதித்யநாத், சரியா? அவங்களும் ஜிஎஸ்டி வரி கட்டுறாங்கம்மா. அவங்களும் ஒரு ரூபா கட்டுறாங்கன்னா அவங்களுக்கு திருப்பி எவ்வளவு தெரியுமா தராங்க? திரு ஒன்றிய அரசு இருபத்தி ஒன்பது பைசா எவ்வளவு எவ்வளவு தெரியுமா தராரு? மூன்று ரூபா. நமக்கு எவ்வளவு தராங்க? அதே மாதிரி பீகார் மாநிலமா, அதுவும் பாஜக ஆளுகின்ற இருபத்தி ஒன்பது பைசா அந்த கட்சி ஆளுகின்ற மாநிலம். அந்த அந்த மாநிலத்தோட முதலமைச்சர் பேரு திரு நிதிஷ்குமார். அவங்களும் அந்த அந்த மாநில மக்களும் ஜிஎஸ்டி வரி கட்டுறாங்க. ஒரு ரூபா கட்டினா அவங்களுக்கு எவ்வளவு தெரியுமா திருப்பி தராங்க? ஏழு ரூபா. நமக்கு எவ்வளவுமா? பீகாருக்கு பீகாருக்கு ஏழு ரூபா ஒரு ரூபா கொடுத்தா, உத்தரப்பிரதேசத்துக்கு மூன்று ரூபா ஒரு ரூபா கொடுத்தா, ஆனா தமிழ்நாட்டு மக்கள் மட்டும் இழிச்சு வாய். யாரோட பணத்தை தூக்கி கொடுக்குறாரு? தமிழ்நாட்டு மக்கள் கட்டி இருக்கக்கூடிய நம்ம வரி பணத்தை தூக்கி அவர் ஆளுகின்ற பாஜக ஆளுகின்ற மாநிலங்களுக்கு கொடுக்கிறாரு. அது மட்டும் இல்ல, மொழி உரிமை, வரி உரிமை, கல்வி உரிமை, அனைத்து உரிமைகளையும் பறிச்சாச்சுமா. இதையெல்லாம் மீட்டெடுக்கணும்னா நீங்க வர்ற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வாக்குச்சாவடிக்கு போய் நம்முடைய வெற்றி வேட்பாளர் திரு முரசொலி அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்துல அஞ்சு லட்சம் வாக்கு வித்தியாசத்துல நீங்க ஜெயிக்க வைக்கணும். செய்வீங்களா?
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.